வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழகம் மட்டுமல்லாம ஆந்திரா, கர்நாடகான்னு ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் உலுக்கிற ஒரு கொள்ளை சம்பவம் தான் பவாரியா கொள்ளை சம்பவம். நடிகர் கார்த்தி நடிப்புல தீரன் அதிகாரம் 1ன்னு கடந்த 2017ஆவது ஆண்டுல இதை மையமா வைத்து திரைப்படமும் வெளியாக இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் இந்த சமாச்சாரத்தை திரும்பியும் பேசுறோம் அப்படின்னா, இன்றைக்கு அந்த பவாரியா கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்ட தொடர்புடைய 3 குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னையில் இருக்கக்கூடிய கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. பவாரியா கொள்ளை சம்பவம் என்ன நடந்தது, அதனுடைய பின்னணி என்ன, யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருந்தது, காவல்துறையினர் எப்படி குற்றவாளிகளை அணுகுனாங்க, பிடிச்சாங்க அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். 1995-6கள்ல இருந்து கிட்டத்தட்ட 2005ஆவது ஆண்டு வரை தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் தனியாக இருக்கக்கூடிய பங்களாக்கள், அதுலயும் ரொம்ப குறிப்பா தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய பங்களாக்களை குறி வச்சு ஏகப்பட்ட குற்ற சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த வீட்டுக்குள்ள நள்ளிரவுல போகக்கூடிய ஒரு கும்பல் ரொம்ப கொடூரமான ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த வீட்டை கதவை உடைச்சு உள்ள போயிருவாங்க. அதாவது ஆள் இல்லாத வீடுலாம் கிடையாது, வீட்டுல ஆட்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ளேயே புகுருவாங்க. நம்ம வழக்கமா திருடர்கள் அப்படின்னா நம்ம மைண்ட்ல எப்படி பிக்ஸ் ஆயிருக்கும்னா, ஆள் அரவம் இல்லாத அந்த வீட்டை நோட்டமிட்டு உள்ள புகுறது, ரகசியமா சத்தம் வெளியில கேட்காத அளவுக்கு பூட்டை லாவகமா உடைக்கிறது அல்லது திறக்கிறது, கள்ளச்சாவி போட்டு திறக்கிறது, இப்படிதான் படிச்சிருப்போம். ஆனா அந்த பவாரியா கொள்ளையர்கள் என்ன செய்வாங்கன்னா, வீட்டுல ஆட்கள் இருக்கிற பொழுதே கம்பி, கடப்பாறை, கத்தி, சுத்தியல் உள்ளிட்ட கொடுமையான ஆயுதங்கள், நாட்டு துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களோட வீட்டுக்குள்ள புகுந்துருவாங்க. வீட்டுல முதல்ல கதவை அடிச்சு தரமட்டமா உடைச்சிருவாங்க. கதவை உடைச்சிட்டு ஒரு 10 பேர் கொண்ட கும்பலா வீட்டுக்குள்ள நுழையிறப்ப அதுல பெண்களும் இருப்பாங்க. அப்படி 10 பேர் கொண்ட கும்பலா உள்ள நுழையிறப்ப எதிர்தரப்பினர் பயந்து போய் கையெடுத்து கும்பிட்டாலும் கூட இவர்கள் தங்களை ஒரு டான்னு காட்டுறதுக்காக சுத்தியால அடிச்சோ, நாட்டு துப்பாக்கியால வெடித்து கொலை செய்தோ, கிட்டத்தட்ட ஒரு உயிரையாவது பறித்து விட்டு மற்றவர்களையெல்லாம் தாக்கிட்டு துவம்சம் பண்ணிட்டு அந்த வீட்டுல கிடைத்த நகை, பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு லாரியில போயிருவாங்க. இந்த லாரிக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பவாரியா அப்படின்னு சொன்னாலே அது வட மாவட்டங்கள்ல, ரொம்ப குறிப்பா ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்கள்ல அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு வகையான பழங்குடிகள். இந்த பழங்குடிகளுடைய தொழில் ஆரம்ப காலத்துல வேட்டையாடுதல். சுதந்திரம் இந்தியாவிற்கு பின்பு இந்த பவாரியாவில ஒரு பிரிவினர் கொள்ளையடிக்கக்கூடிய கும்பலா மாறுறாங்க. அந்த கொள்ளை கும்பல் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேர் லாரிகளை டிரைவரா நேரடியாக அப்படியே தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்குள்ள வர்றது. பகல்ல அங்க பூரா தொழில் செய்வது போல இருந்து விட்டு இரவில் லாரியை ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஒரு கும்பலா வந்து கொள்ளையடிக்கிறது. இது ஒரு ரகம். இன்னொரு ரகத்தினர் லாரியவே திருடுறது. முதல்ல தேசிய நெடுஞ்சாலையில் போய் கொண்டிருக்கக்கூடிய லாரியை மடக்கி பிடித்து நிறுத்தி, ஏன்னா அந்த அணியில பெண்கள் இருக்காங்க, பெண்களை வைத்து அந்த வாகனத்தை நிறுத்த வைக்கிறது. இவர்கள் உள்ளே புகுந்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை காட்டி மிரட்டுறது, அந்த லாரியவே பறிச்சுக்கிறது, லாரியை திருடுறது. அந்த திருட்டு லாரியின் வழியாக தமிழ்நாட்டுக்கோ ஆந்திராவுக்கோ கர்நாடகாவுக்கோ வர்றது, வந்து அங்கிருந்து ஒரு வீட்டை நோட்டமிடுறது. அந்த வீட்டை எப்படி நோட்டமிடுறதுன்னா, அவர்கள் குழுவிலேயே இருக்கக்கூடிய பெண்கள், அந்த 3 பேர் 4 பேர் இருப்பாங்க.
அவர்கள் பகல்ல தர்மம் எடுப்பது போல, பிச்சை எடுப்பது போல அந்த வீடுகளுக்கு போய் நோட்டம் வர்றது, வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, என்ன அந்த வீட்டோட வசதி வாய்ப்புகள் என்ன, செல்வ செழிப்பு எப்படி இருக்கு என்பதை எல்லாம் நோட்டம் விட்டு விட்டு இரவுல நள்ளிரவுல புகுந்து அந்த வீட்டை தாக்குறது, அந்த வீட்டை சேதப்படுத்தி உள்ளே புகுந்து வீட்டுல இருக்கக்கூடிய ஆளுகளை கொல்றது, இதெல்லாம் தான் அவர்களுடைய வேலை. கையில கிடைக்கிறதை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி லாரியை நிறுத்திருப்பாங்க. லாரியில அனைத்து பொருட்களையும் ஏத்திக்கிட்டு அடுத்த சில மணி நேரத்துல பார்டர் தாண்டி பறந்துருவாங்க. போலீசாரால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு யூகத்துக்கு முடிவு கிடைப்பதற்கு முன்பே இவர்கள் தங்களுடைய சொந்த மாநிலத்துக்கு போயிருவாங்க. ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவங்க தான் இவங்க. இது ஒரு தொடர்கதையாகவே இருந்து வந்துச்சு. இதுக்கு தமிழ்நாட்டுல அரசியல் புள்ளிகளும் தப்பல. கிட்டத்தட்ட 1995ல இருந்து 2005 வரை இது உச்சமாக இருந்து கொண்டு இருந்தது. அந்த 2005 வரையிலும், 95 to 2005 வரையிலும் கிட்டத்தட்ட எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் 24 கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கு. 13 பேர் துள்ள துடிக்க அவர்கள் கொள்ளையடிக்கிற பொழுது கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 63 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. எப்படி இதை வந்து போலீசார் ரொம்ப நுணுக்கமா மோப்பம் முடிச்சாங்க? அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதற்கு முன்பு கூட சேலத்துல காங்கிரஸ் கட்சியுடைய பிரமுகரா இருக்கக்கூடிய தாளமுத்து நடராஜன் என்பவருடைய வீட்டுக்குள்ள புகுந்திருந்தாங்க. அந்த வீட்டுல புகுந்து அவரை கொலை செய்திருந்தாங்க. வீட்டுல இருந்ததை கொள்ளையடிச்சிருந்தாங்க. பட் இது எப்ப பொலிட்டிக்கலா ரொம்ப ப்ரெஷரா மாறுச்சு கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வீடே எப்படி இருக்கும்னா தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி இருக்கும். ரொம்ப வசதியானவர்களா இருப்பாங்க, பணக்காரர்களா இருப்பாங்க, வீடு கொஞ்சம் தனிமையா இருக்கும், சுற்றுவட்டாரத்துல வீடுகள் இல்லாம இருக்கும். அந்த மாதிரி வீடுகளை தேர்ந்தெடுத்து உள்ள புகுந்துறது. அந்த வகையில தான் கடந்த 2001ல இருந்து 2006 வரை தமிழ்நாட்டுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்குது. அன்னைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கிறார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வர் அப்படிங்கும்போது காவல்துறையும் அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அந்த நேரத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் சுதர்சனம். சுதர்சனம் கும்மிடிப்பூண்டி தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்ப அவர் அங்க வந்து ஒரு பெரியபாளையம் பக்கத்துல ஒரு இடத்துல வீடு, அவரோட பங்களா வீடு, அந்த வீட்டுல அவரு இருந்தாரு. அவர் குடும்பத்தினரும் இருந்தாங்க. மகன், மருமகள், மனைவி எல்லாரும் அந்த வீட்டுல இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த வீட்டை தனிமையாக இருக்கிற வீட்டை நோட்டம் முடிச்சிட்டாங்க. இவ்வளத்துக்கும் அவர் சுதர்சனம் தனிநபர் வெறும் எம்எல்ஏ மட்டும் கிடையாது. செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அமைச்சரவையில சில காலம் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராகவும் இருந்தார். அவர் வீட்டுக்குள்ள நள்ளிரவுல இந்த கும்பல் உள்ள புகுந்துச்சு. இந்த சரியா 2:35-40 நிமிடங்களுக்கு உள்ள புகுந்து வீட்டினுடைய கதவை உடைக்கிறாங்க. தடுக்க வந்த எம்எல்ஏ சுதர்சனத்தை துப்பாக்கியால சுட்டு அதற்கு பின்பு தாக்கி எடுத்து கொலை செய்து விடுகிறார்கள். அவருடைய வாரிசுகள், குடும்பத்தினர் அத்தனை பேரும் தாக்கப்படுறாங்க. இந்த வழக்கு இதற்கு பின்புதான் சூடு பிடிக்குது. ஆளுங்கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் அவருடைய வீட்டுக்குள்ள புகுந்து அடிச்சிட்டாங்க என்பது உடனடியா செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அன்றைய நாள்ல ஐஜியாக இருந்த ஜாங்கிட் அவர்களிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுது. 5 தனிப்படைகள் அமைக்கப்படுகிறது. ஜாங்கிட்டே ஒரு வட இந்தியர் என்பதனால அவர் வட இந்தியாவில போய் உத்தரப்பிரதேச போலீசார்ட்ட பேசுறாரு. தொடர்ச்சியா அப்பொழுதுதான், அதுக்கு பின்புதான் அதற்கு அதி பயங்கரமான அந்த பவாரியா கொள்ளையர்களுடைய பின்னணிகள்லாம் வெளியே வருது. பவாரியா கொள்ளையர்கள் ஒரு இடத்துல கொள்ளையடிக்க போனா 10 பேர் குறைந்த கொண்ட குழுவாகத்தான் போவாங்க. அந்த குழுல பெண்கள் நிச்சயமா இருப்பாங்க. திருட்டு லாரிகளை பயன்படுத்துவாங்க. சில நேரங்களில் சொந்த லாரிகளை பயன்படுத்துவாங்க. லாரிகளை அங்கங்கே முகாமிட்டு கொண்டு கொள்ளையடித்து விட்டு 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் லாரியை விட்டுருப்பாங்க. லாரியில ஒருவர் லாரிக்கு பாதுகாப்பாக துப்பாக்கியோட இருப்பாரு. அப்ப இவர்கள் கொள்ளையடிக்கிறதை தான் மெயின் நோக்கமா கொண்டிருக்காங்க. அப்படிங்கிறதுனால இவர்களை தேடி தேடி போலீசார் கண்டுபிடித்து துருவி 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 நீங்க அந்த தீரன் அதிகாரம் ஒன்று எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது மாதிரி போலீசார் பலகட்ட தேடலுக்கு பின்பு அந்த கூட்டத்தினுடைய தலைவரை நெருங்குறாங்க. துள்ள துடிக்க அதுல A3 A4 இரண்டு அக்யூஸ்டுகளும் போலீசார் சுட்டு கொலை செய்தார்கள். A1 என்று சொல்லக்கூடிய ஓம் பிரகாஷ் அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய தம்பிகள் இன்னைக்கு 2 பேர் அவங்க தான் ஜெகதீஷ் அவரெல்லாம் இன்னைக்கு அந்த வழக்கில் குற்றவாளியாக இருக்கிறார். மொத்தம் 9 பேரை போலீசார் கைது செய்திருந்தாங்க. அதுல 3 பேர் பெண்கள். ஜாமீனில் வந்த அந்த 3 பெண்களும் தலைமறைவாகிட்டாங்க. மிச்சமிருந்த 6 பேர்ல அவர்களுடைய தலைவர் ஓமா என்கிற அந்த ஓம் பிரகாஷ் வந்து உடல்நலமின்மையால சிறையிலேயே இறந்து போகிறாரு. அதற்கு பின்பு பாத்தீங்கன்னா இந்த வழக்கில் இப்பொழுது 4 பேர் சிறையில் இருந்த நிலையில அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து இன்றைக்கு தீர்ப்பு கூறப்படுகிறது. ஏற்கனவே அவர்களை முந்தைய தீட்ட குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க. இன்றைய நாள்ல இந்த 4 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பவாரியா கொள்ளையர்கள் என்று சொல்பவர்கள் கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே நான் குறிப்பிட்டது போல ஒரு 24 வழக்குகளுக்கு காரணமானவர்கள். அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய அரசியல் பிரபலங்களை கூட அசால்ட்டா கொலை செய்து விட்டு வீட்டுக்குள்ள இருந்து நகைகள் பணத்தை கொள்ளையடிச்சிருந்தாங்க. அந்த சுதர்சனம் சட்டமன்ற உறுப்பினர் இல்லத்துல இருந்து கூட 62 பவுன் நகைகளை கொள்ளையடிச்சிருந்தாங்க. மொத்தமா இந்தவர்களுடைய குற்றப்பின்னணி அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் 24 வழக்குகள். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேலான பொருட்கள், நகைகள், பணங்களை இவர்கள் கொள்ளையடித்திருந்தாங்க. அந்த கொள்ளையடித்த அந்த கும்பல் பவாரியா கும்பலை தமிழக காவல்துறையினர் உண்மையிலேயே அந்த ஸ்பாட்டுக்கே போய் அவங்க ராஜஸ்தானுக்கு போனாங்க, ஹரியானா போனாங்க, எல்லா மாநிலம் உத்தரப்பிரதேஷ் போனாங்க, எல்லா மாநிலங்களுக்கும் போய் அவர்களை அவர்கள் கூண்டுக்குள்ளேயே கைது செய்திருந்தார்கள். அதனாலதான் இன்று வரை பவாரியா கொள்ளையர்கள் சம்பவம் அதுக்கு பின்பு பதிவாகவே இல்லை. 2005 அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்தது என்று சொன்னால் தமிழக காவல்துறையினுடைய ஒரு சீற்றமிகு செயல்பாட்டினுடைய காரணம் தான் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த தீர்ப்பை வாசிக்கிற பொழுது கூட ஜாங்கிட் போன்றவர்கள் ஆர்வத்தோடு உள்ள போய் இருந்தாங்க. அந்த நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை கவனிப்பதற்காக சென்றிருந்தார்கள். பவாரியா கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளில் இன்றைய தினத்துல அந்த இப்பொழுது சிறைச்சாலையில் இருப்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை 3 பேருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் இன்னும் தலைமறைவாகிவிட்டார்கள். ஆணோ பெண்ணோ தப்பு யார் செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்களும் விரைவிலேயே கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளும். பவாரியா கொள்ளை சம்பவத்துல காவல்துறையினுடைய செயல்பாடுகளுக்கு உண்மையிலேயே தமிழக காவல்துறை இந்திய அளவில் பாராட்டப்பட்ட ஒரு காவல்துறையாக இருந்தது என்கிற தகவலையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.